அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் எப்போதும் சமாதானத்தை நாட வேண்டும். அப்போது எல்லோருக்கும் பொதுவாக வரும் குழப்பங்கள் எதுவும் உங்களுக்கு வராது. உங்கள் இருதயத்தை பின்பற்றுங்கள். ஒன்று பேதுரு மூன்று பதினொன்று. தீமையை விட்டு நீங்கி நன்மையை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடரக் கடவன். இணக்கத்தோடு இருங்கள், பயத்தோடு இருக்காதீர்கள். கோபமான உணர்வுகளோடும் நீதி முரண்பாடுகளோடும் இருக்காதீர்கள். இதை கேளுங்கள், பேரளவில் தேவனுடன் சமாதான உறவை விரும்பாதீர்கள். உங்கள் தோழர்களோடும் உங்களோடும் அதை பின்பற்றி இருங்கள். அந்த வேத வசனம் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது. ஏனென்றால் தேவனே எனக்கு சமாதானம் தாரும், என் தேவனே சமாதானம் தருவீராக. தேவனே தயவு செய்து சமாதானம் தாரும், சமாதானம் தாரும் என்று நான் கேட்டவுடனே அது எனக்கு கிடைக்காது என்று அறிவேன். எப்போதும் சமாதானத்திற்காக ஜெபிக்கிறேன். இருந்தாலும் நான் சமாதானத்தை உணரவில்லை. உங்கள் கண்கள் திறப்பதற்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு போதுமான அளவு சமாதானம் உள்ளதை உங்கள் இருதயம் உணரும். ஆனால் அவர் அதை செய்ய வழிவிடுங்கள். ஆமென். அதை நான் நன்றாக புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் எனக்கு பல வருடங்கள் தேவைப்பட்டது. சில நேரங்களில் நான் தவறாக ஜெபிப்பதாக நினைப்பேன். நம்மிடம் ஏற்கனவே உள்ளதற்காக ஜெபிக்கிறோம், ஆனால் அதை நாம் பயன்படுத்துவதில்லை. அது எப்படி உள்ளதென்றால், தேவும் நானும் ஒருமுறை சத்தமாக விவாதித்தோம். விவாதம் முற்றுவதன் அர்த்தம் என்ன என்பது உங்களில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? சரி, அது போருக்கான ஒரு அறிகுறியை போன்றது. அது முற்றினால் அதுதான் நிகழும். அந்த வகையில் சில விஷயங்களில் நானாகவே உணர்ந்தேன், என்னில் அவை மேலோங்கியது. அந்த மாதிரியான நேரங்களில் என் வாய் தானாகவே மூடிக்கொள்ளும். அதற்கு நான்கு சீடி தொடர் தேவையில்லை. தேவன் என் வாயை மூடச் சொன்னது எனக்கு தெரியும். ஆனால் என் வாயை மூட நான் விரும்பவில்லை. நீங்கள் எப்படியோ, ஒருவேளை நான் தவறு என்று நினைப்பதை நீங்கள் சரி என்று நினைக்கலாம். அவ்வளவுதான் வித்தியாசம், அவ்வளவுதான்.
என்னை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னை மிகவும் சிந்திக்க வைத்தது. சமாதானத்தை நான் மிக அதிகமாக விரும்பினேன். எல்லா சூழ்நிலையிலும் இனிமையாக வாழ விரும்பினேன். சமாதானம் இல்லாமல் வாழக்கூடாது என்று தீர்மானித்தேன். அதற்காக நான் முதலில் செய்த காரியம், அது உங்களுக்கும் ஏற்புடையதாக இருக்கலாம். அப்போது என் சமாதானத்தை பறிப்பது எவை என்பதில் கவனம் செலுத்தினேன். பிறகு அதில் மாற்றங்கள் செய்தேன். இப்போது அதை உங்களிடம் சொல்வதன் மூலம் இங்குள்ள ஒவ்வொருவரும் இப்படி கேட்பீர்கள், என் சமாதானத்தை பறிப்பது எது? நீங்கள் அதில் முழு கவனம் செலுத்துங்கள். ஒரு பட்டியலை தயார் செய்யுங்கள். அந்த பட்டியலில் உங்கள் சமாதானத்தை பறிப்பது எவை என்று எழுதுங்கள். அதன் பிறகு அவை எல்லாவற்றையும் பிசாசு அறிந்திருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதை பற்றி அடிக்கடி நான் போதிப்பேன். தேவன் முதலில் குழப்பத்திற்காக உங்களை ஆயத்தம் செய்வார். ஏனென்றால் குழப்பமின்றி சமாதானம் வராது. இது புரிகிறதா? சமாதானமின்றி வல்லமை வராது. இப்போது ஒரு சிறிய கதையை சொல்கிறேன். அதை பற்றி கடந்த வாரம் என் கூட்டத்தில் பேசினேன். அது இப்போதும் என் நினைவில் உள்ளது. அதை மீண்டும் சொல்கிறேன். நான் ஒரு போதனை செய்தேன். என் ஸ்டுடியோவில் அதை ரெக்கார்ட் செய்தேன். பிறகு டெலிவிஷனில் அது வந்தது. அது பற்றி இப்போது சொல்கிறேன். ஒரு சிறிய கூட்டத்தில் விதைப்பது மற்றும் அறுப்பது பற்றி நான் பேசினேன். ஆனால் விதைப்பதிலும் அறுப்பதிலும் உள்ள கஷ்டங்களை பற்றி நான் பேசவில்லை. நமது வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் விதைப்பது மற்றும் அறுப்பது பற்றி நான் பேசிக்கொண்டுதான் வருகிறேன். அது பற்றி நான் பேசும்போது மிக பரவசமடைந்தேன். ஏனென்றால் என் வாழ்வில் எந்த அளவிற்கு கட்டுப்பாடு தேவை என்பதை அதில் நான் அறிந்தேன். இன்னொரு விஷயம், எனக்கு அதிக நண்பர்கள் தேவைப்பட்டால் எல்லோரோடும் நான் நட்போடு இருக்க வேண்டும். பிற மக்கள் என்னிடம் கனிவாக இருப்பதை நான் விரும்பினால் முதலில் நான் அவர்களோடு கனிவாக இருக்க வேண்டும். உள்ளபடியே தேவன் நமக்கு வழங்கியுள்ள ஒரு இதமான விஷயம் அது. எனவே நாம் விரும்பியதை பெற நாம் காத்திருக்க வேண்டும். நீர் ஏன் நான் விரும்பியதை தரக்கூடாது? தேவன் சொல்வார், நீ சிலவற்றை முதலில் விதை, பிறகு அவற்றை அறுவடை செய். அதை நான் நேசிக்கிறேன். கருணை காட்டினால் அதை அறுவடை செய்வீர்கள். நீதியை விதைத்தால் நீதியை பெறுவீர்கள். நம் வாழ்வின் எல்லா பகுதியிலும் அது கிரியை செய்யும். பிறருக்கு உதவுங்கள். உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது தேவன் அதை சிலர் மூலம் உங்களுக்கு வழங்குவார். அதை நான் போதித்த பிறகு ஜிஞ்சரும் நானும் அது பற்றி பேசினோம். பிறகு அதை என் வாழ்வில் சோதித்து பார்ப்பதென்று நான் முடிவு செய்தேன். சிலவற்றை தேர்வு செய்து அவற்றை ஒரு காரணத்தோடு விதைத்து அதன் பலனை பெற நான் விரும்பினேன். ஜிஞ்சர் சொன்னாள், நானும் அதையே தான் செய்யப்போகிறேன். அவள் தான் செய்யப்போவதை சொன்னாள். அது அருமையானது. அவள் சிலவற்றை விரும்பினாள், அவற்றை அவள் விதைக்கப் போகிறாள். உள்ளபடியே அப்போது நான் என்ன விரும்புகிறேன் என்பதை நான் அறியவில்லை. உடனே நான் சொன்னேன், நான் ஜெபிக்கப் போகிறேன் என்று. பிறகு நான் ஜெபிக்கத் தொடங்கினேன். உண்மையிலேயே எதை நான் விரும்புகிறேன் என்று ஒரு விஷயம் உங்களிடம் நான் சொல்கிறேன். உள்ளபடியே மத ரீதியாக அதை நான் அணுகவில்லை. அதை என் வாழ்வில் நான் விரும்பினேன். தேவனின் வல்லமை என் வாழ்வில் இருக்க விரும்பினேன். சுவிசேஷத்தை போதித்து அதன் மூலம் மக்களை விடுவிக்க விரும்பினேன். அவர்களுக்கு சுகமளிக்கவும், அவர்களை விடுதலை பெறவும், காப்பாற்றப்படவும், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படவும் விரும்பினேன். <laughs> நான் விரும்பிய எல்லாவற்றையும் நான் அடைந்து விட்டேன். அதே சமயம் நான் தான் செயின்ட் ஜாய்ஸ் என்று என்னை நான் முன்னிலைப்படுத்தவில்லை. ஏனென்றால் என் வாழ்வில் அதற்கான நேரம் இது அல்ல. நான் முதுமையை அடைந்து விட்டேன். எனவே இனிமேல் எனக்கு எந்த தேவையும் இல்லை. இப்போது என் போதனையை தொடர விரும்புகிறேன். அதனால் ஏற்படும் பலன்களை சார்ந்திருக்க நான் விரும்புகின்றேன். ஆக அதற்கு காத்திருக்கிறேன். மக்கள் என்னிடம் இப்படி சொல்ல வேண்டும், உங்கள் நற்செய்தி என் வாழ்வை மாற்றியது. மக்கள் என்னிடம் இப்படி சொல்ல வேண்டும், என் உடம்பில் ஒரு கட்டி இருந்தது, உங்கள் நற்செய்தியை கேட்டதும் அது மறைந்தது. தேவனின் வார்த்தையில் சுகமளிப்பதற்கான வல்லமை இருப்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனவே அவர் சுகமளிப்பதை நாம் எல்லோரும் பெற விரும்புகிறேன். தேவன் தமது வார்த்தை மூலம் அவர்களை சுகப்படுத்தி குழியிலிருந்தும் அழிவிலிருந்தும் அவர்களை விடுவித்தார். தேவனுக்காக நான் நேரம் செலவிடும்போது அவரிடம் கேட்பேன், இதுதான் என் விருப்பம், எனக்கு மேலும் வல்லமை தேவை. பிறகு தேவன் என்னிடம் பேசிய போது நீ அதிக சமாதானத்தை விதைத்திடு என்றார். உடனே ஒரு நாளில் ஒரு புதிய சூழ்நிலையை நான் உணர்ந்தேன். அப்படிப்பட்ட உணர்வு நம் எல்லோர் வாழ்விலும் வரும். நான் சில ஃபர்னிச்சர் வாங்கிய ஒரு கடையில் அது விலை உயர்ந்ததாக இருந்தால் அவைகள் மீது விரிப்பதற்கான விரிப்பை ஆர்டர் செய்தேன். எட்டு கஜம் கேட்டேன். எல்லோரும் சொல்லுங்கள், எட்டு கஜம். ஆனால் அதை அவர்கள் வழங்கிய போது அது ஆறரை கஜமாக இருந்தது. அது ஏழு அல்லது ஒன்பதாக இருந்திருக்கலாம். ஆனால் அதன் நீளத்தை ஆறரை கஜம் என்று கம்ப்யூட்டரில் பதிவு செய்தார்கள். உடனே நான் சத்தம் போட்டு சொன்னேன், அதை நான் மக்களிடம் சொல்லவில்லை, என் அருகில் இருந்த என் மகளிடம் தான் சொன்னேன். ஏன் இந்த கடையில வேலை செய்யறவங்க நாம் சொல்றத முழுசா காதுல வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு. இங்க யாராவது அப்படி சொல்லியிருக்கிறீர்களா? உடனே அதற்கான பதிலை என் மகள் என்னிடம் சொன்னாள். அதை அவள் மூலமாக தேவன் பேசியதாக நான் உணர்ந்தேன். அவள் என்னிடம் இனிமையாக சொன்னாள், பொதுவா மக்கள் தவறு செய்வாங்கம்மா. ஓஹோ, ம் நாம் எல்லோரும் அப்படி இருக்க அதிக வாய்ப்புள்ளதாக நான் நினைக்கிறேன். அந்த நாள் எனக்கு ஓய்வான ஒரு நாளாக இருந்திருந்தால் குறைந்தது ஐந்து அல்லது ஆறு பேரிடம் அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். இப்போது நான் சொல்லப்போவது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். நான் மிகவும் ஏமாற்றமடைந்தேன். என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் கேட்டது எட்டு கஜம், அவர்கள் கொடுத்தது ஆறரை கஜம். அந்த ஆறரை கஜம் துணி என்னை மிகவும் எரிச்சலடைய செய்தது. ஏனென்றால் அது எட்டு கஜமாக மாறப்போவது இல்லை. அந்த நேரத்தில் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. என்னிடம் இருந்ததோ ஆறரை கஜம் துணி, ஆனால் எனக்கு தேவையோ எட்டு கஜம் துணி. வேறு வழியில்லாமல் அதை மறுபடியும் நான் ஆர்டர் செய்தேன். அதற்காக காத்திருந்தேன். ஏ அதன் பிறகு நடந்ததை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு சென்று காஃபி சாப்பிட்டேன். அதை வழங்கியவர் நான் மறந்து வைத்திருந்த ஒரு சிறிய பெட்டியை தரையில் வைத்துவிட்டு குட் பை சொன்னார்கள். இதை யாராவது எடுத்துட்டு வரமாட்டீங்களா என்றேன். அவர்கள் சொன்னார்கள், வழக்கமாக நாங்கள் அதை செய்ய மாட்டோம், நீங்கள் அதை செய்யலைன்னா வேற யார் செய்வாங்க? பிறகு நான் வீட்டுக்கு சென்றேன். என் பெட்டியை ஒரு இடத்துல வைத்தேன். அந்த பெட்டி சிறிது உடைந்திருந்தது. அதை பார்த்த என் மகள், இதை நீங்கள் தான் சரி செய்யணும், இதை எப்படி சரி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சிறிய விஷயம், அதில் எல்லா பாகங்களும் இல்லை, அது நசுங்கியிருந்தது. எனவே தான் அதை அவர்கள் எடுக்க தயங்கினார்கள் என்று நான் நினைத்தேன். அதுதான் அப்போது நடந்தது. சமாதானத்தை விதைத்து வல்லமையை பெறு என்பதை நான் கேட்டபோது அந்த சம்பவம் என் நினைவிற்கு வந்தது. நான் முழு மனதோடு விசுவாசிப்பது என்னவென்றால், இயேசுவின் மனதில் சமாதானம் இருந்ததால் தான் மற்றவர்கள் கண்டு பயந்த கடலை அவரால் மட்டும் அமைதிப்படுத்த முடிந்தது. எனவே நம்மிடம் இல்லாததை நாம் கொடுக்க முடியாது. உண்மை, நம்மிடம் இல்லாத எதையும் நம்மால் கொடுக்க முடியாது. ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் சமாதானமாக இருந்தால் அல்லது நான் சமாதானமாக இருந்தால் சாத்தான் தன் கட்டுப்பாட்டை இழப்பான். அவன் கட்டுப்பாட்டை முழுவதும் இழப்பான். உடனே நமது கை ஓங்கும். ஏனென்றால் நாம் சமாதானத்தோடு இருந்தால் தேவனிடமிருந்து கேட்போம், பரிசுத்தாவியால் வழிநடத்தப்படுவோம், நமக்கு ஞானம் இருக்கும், என்ன செய்வதென்று நாம் அறிவோம். ஆனால் நாம் சஞ்சலப்பட்டால் தவறு மேலும் மோசமாகும். நாம் சமாதானத்தை பறிப்பது எவை? அதில் சிலவற்றை நீங்கள் அறியலாம், அது நிச்சயம். சமாதானத்தை விதைத்து வல்லமையை அறுப்பது பற்றி நான் கூறிய உதாரணம் உங்களுக்கு புரிகிறதா? அதன் அர்த்தம் புரிகிறதா? மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எதற்கெடுத்தாலும் ஆம் என்று நான் சொல்ல மாட்டேன். அது என்னை பைத்தியமாக்கும். பிறகு நாம் என்ன செய்வோம் தெரியுமா? அதற்காக வருந்துவோம். உண்மைதான், எதற்காகவும் நாம் வருந்துவோம். ஏனென்றால் அவை நம் வாழ்வை கட்டுப்படுத்தும்.
நாள்தோறும் அது நம்மை கட்டுப்படுத்தும். நாள்தோறும், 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 நாள்தோறும் அது நமக்கு நிகழும். இதை கவனமாய் கேளுங்கள். நாள்தோறும் அது தானாக நிகழாது, ஆனால் நாம் அதை அனுமதிப்பதால் நிகழும். <laughs> அது நல்ல கருத்து. அது எனக்கு உதவியதற்கு நன்றி. ஆனால் அப்போதுதான் நாம் வலையில் வீழ்வோம். நாம் சொல்வோம், அதுதான் எப்பவுமே எனக்கு நிகழுதே என்று. பாஸ்டர் மைக் என்னுடன் சிலவற்றை பகிர்ந்தார். உங்கள் விசுவாசத்தை வளர்க்க அதை நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், இந்த வார இறுதிக்கான கூட்டத்திற்காகவும் என் அறிவுரைக்காகவும் அதை போதிப்பதற்காகவும் நான் தேவனிடம் ஜெபித்தேன் என்று. மேலும் சொன்னார், தேவன் எனக்கு ஒரு சம்பவத்தை காட்டினார். பதினெட்டு ஆண்டுகளாக கூனியிருந்த ஒரு பெண்ணை பற்றியும் இயேசு அவளை விடுவித்தது பற்றியும் சொன்னார். அவர் மேலும் சொன்னார், தங்கள் வாழ்வில் பல ஆண்டுகளாக மன அழுத்தத்தோடு உள்ள மக்கள் உங்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடும். அந்த கூட்டத்தில் நீங்கள் அவர்களிடம் சொன்ன தேவனின் வார்த்தை அவர்களை விடுவிக்கும். பிறகு அவர்கள் நிமிர்ந்து நின்று தங்கள் சுமைகளை களைவார்கள். எனவே அநேக மக்களின் மனதில் அது போன்ற எண்ணம் வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் சொல்வார்கள், இனிமேலும் நான் இப்படி வாழ மாட்டேன் என்று. இந்த கருத்தை யார் மீதாவது நான் திணிக்கிறேனா? இனிமேலும் நான் அப்படி வாழ மாட்டேன், இனிமேலும் நான் அப்படி வாழ மாட்டேன். அதனால் உங்கள் சூழ்நிலைகள் மாறும் என்று நினைக்காதீர்கள். அது சாத்தியமல்ல. அதற்காக தேவன் உங்களோடு கிரியை செய்து அதை அவர் மாற்ற வேண்டும். ஆ, அதுக்கெல்லாம் என்னால் உதவி செய்ய முடியாது. <laughs> அப்படி சொல்லாதீங்க. நானும் அப்படித்தான் சொன்னேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். வேத வசனத்தை படிக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு வேத வசனத்தையும் ஆழமாக படிக்க வேண்டும். அதன் மூலம் சமாதானத்தை நீங்கள் அறிய வேண்டும். அதை நீங்கள் விவரமாக எழுத வேண்டும். உங்கள் கம்ப்யூட்டரில் பதிய வேண்டும். அதை உங்கள் வீட்டு சுவரில் பொருத்த வேண்டும். அதை நீங்கள் பார்க்க வேண்டும், தொடர்ந்து பார்க்க வேண்டும். அப்போது உங்கள் குழப்பத்தை பற்றி நீங்கள் உணர்வீர்கள். அதன் பிறகு அதை அகற்றிவிட்டு நீங்கள் சமாதானத்துடன் வாழ்வீர்கள். அதுவே சமாதானம். அதுவே சமாதானம். அதை தொடங்குவது மிக சுலபம் அல்ல, ஏனென்றால் அது உங்களுக்கு புதியதாகும். அதை மட்டும் நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இனியும் நான் அப்படி வாழ முடியாது. இனியும் அப்படி நான் வாழ மாட்டேன். காரணம், எனக்கு அதிக வயதாகிவிட்டதால் அப்படி நான் வாழ முடியாது. தேவனை நாம் விசுவாசிக்காவிட்டால் நமக்கு மன அழுத்தம் வரும். அப்போது ஒரே சமயத்தில் அநேக விஷயங்கள் நிகழும்.
பிரச்சனைகளை குழப்புவது மிகவும் சுலபமாகும். My God, என் கதையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனக்கு முதலில் தொடங்கிய பிரச்சனை பிறகு இரவு பயங்கரமானது. இப்போது அந்த பயத்திலிருந்து நான் விடுபட்டு உள்ளேன். எனக்கு தேவையான அளவிற்கு ஒரு உணவை தயாரிக்கிறேன். பிறகு என் மகள் வீட்டுக்கு செல்வேன். அவளிடம் மூன்று விஷயங்கள் எப்போதும் இருக்கும்: இறைச்சி, சாலட், பீன்ஸ். இதை மட்டும்தான் அவள் சாப்பிடுகிறாளா என்று நினைப்பேன். ஓ, அப்படியா? சில நேரங்களில் அந்த உணவு வகைகள் அவளிடம் அதிகமாக இருக்காது. உடனே நான் கேட்பேன், இது உனக்கு போதும் என்று நினைக்கிறாய் என்று. அவள் சொல்வாள், மம்மி, போனது போனதுதான். அவள் அப்படி சொன்னது எனக்கு குழப்பமாக இருக்கும். நான் கொண்டு வந்த உணவு போதவில்லையோ என்று கூட யோசிப்பேன். இங்குள்ள யாராவது சிலருக்கு அப்படிப்பட்ட போலியான ஒரு எண்ணத்தோடு பொறுப்பும் இருந்துள்ளதா? இயேசு நல்ல கூட்டத்தை தான் வரவழைத்துள்ளார். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்கள் பிரச்சனையை அறிய நான் உதவுகிறேன். சிக்கலான விஷயங்களை சரி செய்ய உங்களுக்கு நான் ஆலோசனை வழங்குகிறேன். அது எனக்கு சுலபம். நீண்ட காலம் அதிகமான சத்தம் என் வாழ்வில் இருந்தது. இப்போது அமைதியாக உள்ளது. ஓ, <laughs> தங்களை சுற்றியபடி எப்போதும் மற்றவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கும் மக்களோடு நான் இல்லை. அவர்கள் சத்தமான இசையை விரும்புவார்கள். அதிகமாக பேசுவது எனக்கு கவலை தரும். நான் அதிகமாக பேசினால் நான் குழப்பமடைவேன். நீங்கள் அதை செய்வீர்களா? நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று தெரியாத வரை அதை பேசுவீர்களா? அல்லது ஏன் அதை பேசுகிறோம் என்று நினைப்பீர்களா? பிறகு நான் ஏன் வாயை மூடக்கூடாது என்று அமைதியாவீர்களா? உங்கள் வாய் அசைந்தபடி இருந்தால் வார்த்தைகள் வந்தபடி இருக்கும். ஒரு விஷயத்தை நான் மிகவும் வெறுக்கிறேன். எதுவுமே பேசாத ஒருவரோடு நான் இருந்தால் பிறகு எல்லாமே நான் தான் பேச வேண்டியிருக்கும். அவர்களோடு இருப்பது மன அழுத்தத்தை தரும். அது எனக்கு தேவையில்லை. அமைதியாக இருப்பதே எனக்கு சுகம். அதிகமாக ஒருவர் ஏன் பேசுகிறார் என்பதை ஆராய்ந்துள்ளேன். அவர்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது. ஊ நீங்கள் அப்படி இருக்க மாட்டீர்கள். ஆரோக்கியமற்ற உணவை சாப்பிடுவதும் அதற்கு ஒரு காரணம். நாம் பென்சில்வேனியாவில் ஹெர்சேயில் உள்ளோம்.
சரி, என்னால் முடிந்தவரை தாய்மார்களுக்கான சிறந்த ஆலோசனையை நான் வழங்குவேன். சரியா? இன்று என் ஓட்டல் அறைக்கு சென்றேன். அங்கிருந்த மேஜையில் அழகான ஒரு வெள்ளை நிற சாக்லேட் இருந்தது. அதை பார்த்ததும் அதை நான் சாப்பிடக்கூடாது என்று நினைத்தேன். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்வேன், அதற்கு நீங்கள் தயாரா? யாராவது உங்களுக்கு முன்னால் ஏதாவது வச்சாங்கன்னா அதை நீங்கள் சாப்பிட வேண்டியது இல்லை. இப்போது இருப்பதை விட அப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் முன்னால் வைக்கப்படும் எல்லாவற்றையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. நான் ஒரு ஷூ கடைக்கு போனேன். அங்கே அவர்கள் குக்கீஸ் கொடுத்தார்கள். எனக்கு தேவை ஷூஸ், அவர்கள் கொடுத்தது குக்கீஸ். சென்ற வாரம் அங்கே சென்றேன், குக்கீஸ் வேண்டாம் என்றேன். குக்கீஸுக்கு நோ சொன்னேன். ஆனாலும் ஒரு பெண் வாசல் வரை என்னை பின்தொடர்ந்து வந்து ஒரு பையில் குக்கீஸ் கொடுத்தாள். நான் அவளை அறிவேன். அங்கே நான் ஷூ வாங்குவதால் அவளும் என்னை அறிவாள். எங்களுக்குள் பழக்கம் இருந்தது. அவளிடம் சொன்னேன், கேள், உனக்காக நான் போதித்தேன். இங்கே நான் வந்தது ஷூஸ் வாங்க, குக்கீஸ் வாங்க அல்ல. அதை தருவதை நிறுத்து. அங்கே சிலர் அமர்ந்தபடி குக்கீஸ் சாப்பிடுவதை பார்த்தேன். பலர் சாப்பிடுகிறார்கள். குக்கீஸ் சாப்பிடுவதை பார்த்தேன். ஆக குக்கீஸ் சாப்பிடுபவர்களும் அங்கே இருந்தார்கள். குக்கீஸ் அவர்களுக்கு தேவை, ஆனால் நான் அதை விரும்பவில்லை. சில எல்லைகளை நீங்கள் வகுத்திடுங்கள். உங்கள் வாழ்வில் சில எல்லைகள் இருக்கட்டும். ஒரு தீர்மானம் எடுங்கள். நீங்கள் செய்ய போவதை முன்கூட்டியே முடிவு செய்யுங்கள். வெளியில் உள்ள எதையும் ஆதிக்கம் செய்ய விடாதீர்கள். நான் விலகி இருக்க வேண்டிய விஷயங்களில் நான் ஈடுபட்டிருந்தேன். அதுதான் என் சமாதானத்தை பறித்தது. சென்ற வாரம் வேதத்தில் படித்ததை நான் சொல்கிறேன். உன் வேலையை பார். ஒரு முட்டாள்தனமான மனிதன் தனக்கு இருந்த ஒரு பிரச்சனையை அறிந்தான். ஆனால் அதற்காக அவன் எதையும் செய்ய மறுத்தான். ஒன்று சொல்லவா, உங்கள் மன அழுத்தத்தை யாராவது போக்கும் வரை நீங்கள் காத்திருக்க கூடாது. நான் போதிக்கப் போவதை சொன்னதும் அதற்கேற்றபடி நீங்கள் இருந்தீர்கள். அதற்காக உங்களை பாராட்டுகிறேன். அது எனக்கு உற்சாகமாக இருந்தது. எல்லோரும் வெளியே சென்றீர்கள். வா வா. ஒருவேளை நான் சொன்னபடி மன அழுத்தத்தை போக்குவதற்கான எல்லா முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபட்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் வலுவான உணர்ச்சிகளை அப்புறப்படுத்த தவறி இருப்பீர்கள். அநேகம் பேரிடம் எதையும் தேர்வு செய்யும் பழக்கமோ அதை கேட்கும் பழக்கமோ படிக்கும் பழக்கமோ இல்லை. அதிக சுமை பற்றியும் மன அழுத்தத்தை போக்குவது பற்றியும் நான் போதித்தேன். அதை கேட்டவுடன் நினைத்திருப்பீர்கள், எனக்கு ஒரு அற்புதம் நிகழப்போகிறது, இனிமேல் எனக்கு மன அழுத்தம் இருக்காது என்று. உடனே அதில் பரவசம் அடைவீர்கள். ஒரு உண்மை தெரியுமா? எல்லோருக்கும் பரவசத்தின் அளவு குறைந்து கொண்டே போகும். இப்போது நான் சொன்ன விஷயத்தை எவ்வளவு பேர் ஏற்கிறீர்கள்? அந்த உண்மைகளை ஏற்கிறீர்கள்? அதில் ஒன்றை மட்டும் நீங்கள் ஏற்றாலே போதும். அது உங்கள் வாழ்வை மாற்றும், உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும்.
முதலில் அதை செய்யுங்கள். இது பற்றி வேறு எதுவும் நான் சொல்வதற்கு இல்லை. நீங்கள் என்ன செய்வது என்பதை அறியாவிட்டால், உங்கள் பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்பதை அறியாவிட்டால், நீங்கள் செய்வதையே மீண்டும் மீண்டும் செய்வீர்கள். அப்படி மீண்டும் மீண்டும் செய்வதையே நீங்கள் செய்து வருவதால் பல புதிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதை விடுத்து உங்கள் வாழ்வில் வேறு சில மாற்றங்களை நீங்கள் செய்யாவிட்டால் புதிதாக எதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே மன அழுத்தத்தோடு நான் வாழ மாட்டேன், அதை செய்ய மாட்டேன். பல ஆண்டுகளுக்கு முன் நான் ஒரு விஷயத்தை சொன்னேன். உள்ளபடியே ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் அதை சொன்னேன். இனிமேலும் இப்படி நான் வாழ முடியாது. இந்த ஊழியத்தில் எனக்கு எந்த மாற்றமும் நிகழவில்லை என்றால் இது தேய்ந்து கொண்டே போகும். முடிவில் இது சிறியதாகும். எங்கள் ஊழியம் மேலும் பெரிதாவதற்கு பதிலாக அது குறைந்து கொண்டே போகும். அப்போது தேவன் எனக்காக ஒரு விடையை வைத்திருந்தார். அதன்படி சில மாற்றங்களை நாங்கள் செய்தோம். எங்கள் இரண்டு பிள்ளைகளை இதில் ஈடுபடுத்தினோம். இப்போது அந்த இரண்டு பிள்ளைகளும் உலகம் முழுவதிலும் உள்ள பிள்ளைகளிடம் சென்று அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். எங்கள் இரண்டு பிள்ளைகளும் நாள்தோறும் நான் ஊழியத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறார்கள். நான் செய்ததை விட மேன்மையாக செய்கிறார்கள். ஆனால் நான் செய்ததை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதை நான் ஆராய்வது கடினம். ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை கவனமாய் கேளுங்கள். நீங்கள் இதை உறுதியோடு சொல்ல வேண்டும். இனியும் நான் இப்படி வாழ மாட்டேன். இந்த வாழ்க்கையை இனிமேலும் நான் வாழ மாட்டேன். பிறகு நீங்கள் செய்ய வேண்டியதை தேவன் உங்களுக்கு சொல்லுவார். அப்போது நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், நான் இதை செய்வேன் என்று. எனவே நீங்கள் அதிக சுமையோடு மன அழுத்தத்தோடு வாழ வேண்டியதில்லை. நீங்கள் சமாதானமாக இருக்க எந்த ஒரு சவாலையும் நீங்கள் மிகவும் தைரியமாக மேற்கொள்ளலாம். அதற்கான ஒரு வழி, இயேசு ஏற்கனவே உங்களுக்கு வழங்கியுள்ள சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் ஏற்கனவே சமாதானம் உள்ளது. அதை நீங்கள் அறிந்து அதை நீங்கள் நாட வேண்டும். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் அவர் சொல்கிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.